Hello friends, welcome to the world of AJJAPPA Transport. Friends, இந்த வீடியோவில் ashok leyland partner 4 tyre வண்டி கூட ashok leyland bada dost i5 வந்து A to Z வந்து கம்பேரிசன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த டவுட்டு கிளியர் ஆயிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to the world of AJJAPPA Transport. Friends, இந்த வீடியோவில் ashok leyland bada dost i5 கூட ashok leyland partner 4 tyre வண்டியை தான் வந்து நம்ம வந்து கம்பேரிசன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்ஜின்லேருந்து ஆரம்பிப்போம். ashok leyland bada dost i5ஓட engine என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.5 litre 3 cylinder BS6 diesel engine கொடுத்துருக்காங்க. இதே ashok leyland பார்ட்னரில் 4 சிலிண்டர் 4 டயர் வண்டியில் என்ன இன்ஜின் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ZT30 4 cylinder BS6 diesel engine கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஜின் கேட்டகிரியில் பார்த்தீங்கன்னா ashok leyland bada dost i5 காட்டிலும் ashok leyland partner 4 tyre வண்டியில் வந்து இன்ஜின் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து 3 சிலிண்டர் தான், இதில் வந்து 4 சிலிண்டர் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இது 1.5 லிட்டரு, இது வந்து 30. அடுத்து வந்து நம்ம வந்து பவரை பார்ப்போம். இந்த ரெண்டு வண்டியில் என்ன பவர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ashok leyland bada dost i5ஓட power வந்து பார்த்திங்கன்னா 80 HP கொடுத்துருக்காங்க. இதே ashok leyland பார்ட்னரோட பவர் வந்து பார்த்திங்கன்னா 140 HP கொடுத்துருக்காங்க, 140 HP கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் செக்மெண்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா படா தோஸ்த் i5 காட்டிலும் பார்ட்னரில் வந்து பார்த்திங்கன்னா பவர் HP power வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இன்ஜின்லேயும் வந்து அதிகமாக இருந்தது, இப்போ வந்து பவர்லேயும் அதிகமாக இருக்குது. அடுத்து இந்த ரெண்டு வண்டியில் எவ்வளோ டார்க்கை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா படா தோஸ்த் i5ல வந்து 190 நியூட்ரோமீட்டர் டார்க்கை வந்து கொடுத்துருக்காங்க. ashok leyland பார்ட்னரில் வந்து பார்த்தீங்கன்னா 360 நியூட்ரோமீட்டர் டார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா டார்க்கில் வந்து ashok leyland partner வண்டி வந்து டார்க் அதிகமாக இருக்குது. அது வந்து படா தோஸ்த் i5 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 190 நியூட்ரோமீட்டர் தான். ஆனால் வந்து பார்ட்னரில் 360 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே டபுளாக வந்த மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட் சிசி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். படா தோஸ்த் i5ல வந்து 1478 சிசி கொடுத்துருக்காங்க. இதே ashok leyland பார்ட்னரில் 2953 சிசி கொடுத்துருக்காங்க. ஸோ சிசிலேயும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அதிகமாக இருக்குது, டபுள் மடங்குக்கு ஈக்குவலாக வர மாதிரி. ஸோ சிசிலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது. இன்ஜின்லேயும் வந்து அதிகமாக இருந்தது, இன்ஜின் பவரும் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பவர் அதிகமாக இருந்தது, டார்க் அதிகமாக இருந்தது, சிசியும் இப்போ வந்து அதிகமாக இருக்குது. ஸ்பீடு, இந்த ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ashok leyland bada dost i5யும் இதே வந்து பார்ட்னர்லேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு வண்டியிலுமே வந்து காமனாக தான் ஸ்பீடு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் படி எல்லா லோடு வெஹிக்கிளையுமே வந்து பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகணும். ஸோ அதனால் வந்து ஸ்பீடு வந்து ரெண்டு வண்டி ஆவரேஜ், ரெண்டு வண்டியுமே பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பீடில் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. BS6 diesel வண்டியிலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஸ்பீடு வந்து 80 கிலோமீட்டர் தான். ஸோ நமக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ். படா தோஸ்த் i5ஓட மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா 13லேருந்து 15 வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே வந்து ashok leyland பார்ட்னரில் 7லேருந்து 9 தான் கிடைக்குன்னு சொல்கிறாங்க.
ஸோ மைலேஜ் இவங்க சொல்கிற மாதிரி நம்ம லோடு ஏற்றி இவங்க சொல்கிற மாதிரி நம்ம ஓட்டினா மட்டும்தான் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி மைலேஜ் நமக்கு கிடைக்கும். இல்லைனா நம்ம ஏற்றுற மாதிரி லோடு ஏற்றி நம்ம ஓட்டினோன்னா அந்த இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி மைலேஜ் கிடைக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ இதே மைலேஜ் வருமானா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ நார்மலாக படாதோஸில் வந்து 13 மைலேஜ், இதே வந்து பார்ட்னரில் வந்து பார்த்திங்கன்னா 7 மைலேஜ். ஸோ இந்த 7 மைலேஜ் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ படாதோஸ் மைலேஜில் ப்ளஸ்ஸாக இருக்குது. வெயிட்டு இந்த ரெண்டு வண்டியில் எவ்வளோ நம்ம வெயிட் ஏற்றலாம், ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்களுக்காக போட்டு வச்சுருக்கேன் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி. இப்போ படாதோஸில் வந்து வெயிட் நீங்கள் வந்து 1,600 வரைக்கும் நீங்கள் ஏற்றிக்கலாம். லோடோட வெயிட்டு ஏற்றிக்கலாம், 1,600 வரைக்கும் நீங்கள் ஏற்றலாம். இதே வந்து அசோக் லேலண்ட் பார்ட்னரில் வந்து பார்த்திங்கன்னா 2270 கிலோ வரைக்கும் நீங்கள் லோடு ஏற்றலாம். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக எவ்வளோ லோடு ஏற்றணும்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிங்க. ஸோ உங்களுக்காக நான் வண்டியோட வெயிட்டை கழித்து நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து படாதோஸ் i5ல வந்து பார்த்திங்கன்னா GVW எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3800 கிலோ கொடுத்துருக்காங்க. இதே வந்து பார்ட்னரில் வந்து பார்த்திங்கன்னா 6250 கிலோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 4000 ஈக்குவலாக வருது. இது வந்து 6500க்கு ஈக்குவலாக போகுது. ஸோ இதோட GVW நீங்கள் வந்து வண்டியில் லோடு ஏற்றி உங்கள் வண்டியில் இவ்வளோ வெயிட் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கேஸ் கிடையாது. ஸோ அதுக்கு மேலே இருந்தால் கேஸு. ஸோ அடுத்து பிரேக்கு. நம்ம வண்டிக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பிரேக்கு. நம்ம ஓவர்லோடெலாம் ஏற்றிட்டு போகிறோம் செய்கிறோம் அப்படின்னா பிரேக் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வண்டியில் படாதோஸ் i5ல வந்து என்ன பிரேக் கொடுத்துருக்காங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக்கும் பேக்கில் வந்து ட்ரம் பிரேக்கும் கொடுத்துருக்காங்க. பார்ட்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் பிரேக் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன், ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா படாதோஸ் i5ல பேராபாலிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. பார்ட்னரில் வந்து பேராபாலிக் லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ரியர் சஸ்பென்ஷன் அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு வண்டியிலுமே செமி எலக்ட்ரிக்கல் லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர் சஸ்பென்ஷனில் ரெண்டு வண்டியிலுமே எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ரியர் சஸ்பென்ஷனில் ரெண்டுமே சேம் தான், சேம் எலக்ட்ரிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியரில் எந்த சேஞ்சஸும் இல்லை, ஃப்ரண்ட்டில் மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டு வண்டியோட ஃபியூல் டேங்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா படாதோஸ் i5ல 50 லிட்டர் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இதே அசோக் லேலண்ட் பார்ட்னரில் 90 லிட்டர் ஃபியூல் டேங்க் கொடுத்துருக்காங்க. அப்படியே 40 லிட்டர் ஃபியூல் வந்து அதிகம். ஸோ இந்த வகை இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பார்ட்னர் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்து பவர் ஸ்டேரிங், ரெண்டு வண்டியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த சேஞ்சஸுமே கிடையாது. பவர் ஸ்டேரிங் ரெண்டு வண்டியிலுமே வந்ததுனால ரெண்டுமே வந்து ஈக்குவலாக வருது. அடுத்து டயர் சைஸ், ஒரு வண்டிக்கு ரொம்ப முக்கியமானதில் ஒன்று டயர் சைஸும். ஸோ இந்த டயர் சைஸ் வந்து படாதோஸ் i5ல வந்து பார்த்திங்கன்னா 7க்கு R15 tyre 12 PR கொடுத்துருக்காங்க. இதே வந்து பார்ட்னரில் 8/25 16 PR size கொடுத்துருக்காங்க. ஸோ டயர் சைஸ்லேயும் வந்து பார்ட்னர் வந்து அதிகமாக இருக்குது. லோடு பாடி சைஸ், ஸோ இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். படாதோஸோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா லோடு பாடியோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 10 அடி லென்த்தும் 6 அடி அகலமும் கொடுத்துருக்காங்க. இதே வந்து பார்ட்னர் 4 டயர் வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா 10.3, அதாவது 10.5 அடி அகலம் 6.5 அடி அகலம், 10.5 நீளம், 6 அடி அகலம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீளத்துலேயும் அகலத்துலேயும் 6 அடி 6 அடி அதிகமாக இருக்குது. ஸோ ப்ரைஸ் வந்து இந்த வண்டியோட ப்ரைஸும் ashok leyland bada dost i5 price எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 புள்ளி, அதாவது 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ashok leyland பார்ட்னரில் வந்து பார்த்திங்கன்னா 13.45, 14 லட்ச ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் தான். இது வந்து நம்ம வந்து ஷோரூம்க்கு ஏற்ற மாதிரி, நம்ம ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா இடத்துக்கும் மாறுபடும். ஸோ சென்னையில் ஒரு ரேட்டு இருக்கும், திருநெல்வேலியில் ஒரு ரேட்டு இருக்கும், மதுரையில் ஒரு ரேட் இருக்கும். ஸோ இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இந்த வண்டிங்களை பற்றின சரியான ரேட்டு தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க ஷோரூமை வந்து விசிட் பண்ணுங்கள். அந்த ஷோரூமில் அந்த வண்டிக்கு எடுத்தால் என்ன ஃபீச்சர்ஸ்லாம் கொடுப்பாங்க, என்ன ஆஃபர்ஸ்லாம் கொடுப்பாங்க, அந்த வண்டி கூட என்னென்ன பொருள்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி ஃபைனலைஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வண்டியில் வந்து ஃபைனான்ஸ் எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது, அதையெல்லாம் வந்து ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் டிசிஷன் வந்து உங்களுடையது. இந்த வண்டியை வந்து A to Z வந்து நான் வந்து கம்பேரிசன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வண்டி கிடையாது. ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஆனுவல் டேக்ஸ் வண்டி. ஏன்னு கேட்டிங்கன்னா 1500 கிலோக்குள்ள மேலே போனாவே வந்து இந்த வண்டி வந்து ஆனுவல் டேக்ஸில் வந்துடும். ஸோ அது மாதிரி இந்த வண்டியோட பாசிங் ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா 1500 கிலோக்கு மேலே இருக்குது. ஸோ பார்ட்னர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் பவரு, இன்ஜினோட பவரு, அடுத்து power, HP, torque, fuel tank capacity எல்லாமே அதிகமாக இருக்குது. படா தோஸ்த் i5 காட்டிலும் பேலோடு, GVW எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த வண்டி ஓட்டுறதுக்கு கம்ஃபர்டபுள், அதே மாதிரி எந்த வண்டி எடுத்தால் உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்குமோ அந்த வண்டியை எடுத்து ஓட்டுங்க. ஸோ எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ நமக்கு எந்த வண்டி கன்வென்ட்டாக இருக்கும், எந்த வண்டிக்கு லோடு கிடைக்கும், எங்கேருந்து போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபைனலைஸ் ஆகுதோ அந்த வண்டியை எடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So friends, thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. Thank you friends, thank you very much.